Non-stop நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thiru.Manickam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகி தேட்டரில் ஓடிக்கொண்டிருக்கு Thiru.Manickam படத்தோட கதை என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். கேரள மாநிலம் குமுளியில் ஒரு சின்ன லாட்ரி சீட்டு கடை வச்சிருக்கிறது தான் நம்ம நேர்மை நாயகன் சமுத்திரக்கனி. அவர் கடையில் வந்து அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்தில். ஏன்னா பெரிய வருமானம் எதுவும் இல்லை, லாட்ரி சீட்டு வைக்கிற வேலை தான், பெரிய வருமானம் இல்லை. அதனால் ஏற்கனவே குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் மனைவி 2 பெண் குழந்தைகள் என்று வாழ்ந்துட்டு வராரு. அவர்கிட்ட வந்து லாட்ரி சீட்டு வாங்க வராரு நம்ம பாரதிராஜா ஐயா அவர்கள். அவர் லாட்ரி சீட்டு வாங்கிறாரு. வாங்கிட்டு பார்த்தா பணம் இல்லை, பணம் தொலைஞ்சு போயிடுது. அதனால் என்ன பண்ணுறாரு, நான் பணத்தை கொடுத்துட்டு இந்த லாட்ரி சீட்டை வாங்கிக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் போன அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் வாங்கின ஒரு லாட்ரி சீட்டுக்கு ஒரு 1.5 கோடி ரூபா பரிசு அடிச்சிடுது. பரிசு அடிச்சோன்னே சமுத்திரகனிக்கு செம்ம ஷாக் ஆகிடுச்சு. உடனே இந்த லாட்ரி சீட்டு வாங்கினது அவரு தான், அவருக்கு தான் இது போய் பரிசு சேரணும்னு சொல்லிட்டு அவரை தேட போகிறாரு. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அட்ரஸ்ஸு எதுவுமே இருக்காது. வெறும் அவர் மஞ்சப்பை, அவர் எத்தனை வந்த மஞ்சப்பையில் ஒரே ஒரு ஊர் பேர் இருக்கும். அதை வச்சு இவர் அவங்கள தேடி போகிறாரு. இதில் இல்லாமல் குடும்பத்திலே ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மனைவி வேற நல்ல சந்தர்ப்பம், இந்த பணத்தை நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முட்டுக்கடை போகிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் இந்த பணம் இந்த லாட்ரி சீட்டு வந்து அவருக்கு தான் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கறதுக்கு போகிறாரு. அதை போய் அவர் சேர்த்தாரா அப்படின்றது தான் இந்த முழு கதையும். படத்தோட ஹீரோ சமுத்திரகனி உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து சமுத்திரகனி இல்லாத படங்கள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தெலுங்கு, ஒரு பக்கம் தமிழ்னு கலக்கிட்டு இருக்காரு. தெலுங்குல பார்த்தா வில்லனாக நடிக்கிறாரு, இங்கேயும் சில படத்தில் வில்லனாக நடிக்கிறாரு. இருந்தாலும் மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னா தூக்குடா சமுத்திரகனியை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்பா படமாக இருக்கட்டும், நம்ம தனுஷுக்கு அப்பாவாக நடிக்கிறதா இருக்கட்டும், கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருக்கேற்ற கதாபாத்திரம் தான் அந்த. அதான் அவர் தனக்கு தச்ச சட்டைன்னு வாங்கல, அளவெடுத்து தச்ச சட்டை, அதே மாதிரி தான் சமுத்திரகனிக்கு இந்த படத்தில் நேர்மை அப்படின்னா சமுத்திரகனி அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருக்கு ஒரு கதாபாத்திரம். அவரும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. பல இடத்துல கலங்க வச்சிருக்காரு, அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காரு. படத்தோட இன்னொரு முக்கிய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா அனன்யா நடிச்சிருக்காங்க. நாடோடிகளில் பார்த்துருப்போம், துரு துருன்னு இருந்த ஒரு நடிகை கொஞ்சம் காலமாக தமிழ் சினிமாவில் இல்லை. அவங்க வந்து ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு காலேஜ் கேர்ள் மாதிரி தான் இருக்காங்க. அவங்க வந்து 2 பெண் குழந்தைகளுக்கு அம்மாவாக நடிச்சிருக்காங்க. தன்னோட வீட்டுக்காரரோட நேர்மை குணத்தை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணவும் முடியாத மாதிரியும் முடிகிற மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டின்னு முழிக்கிற மாதிரி அவங்களும் அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கிய கதாபாத்திரம் நம்ம பாரதிராஜா ஐயா நடிச்சிருக்காரு. அவர் கொஞ்சம் காட்சிகள் தான் வராரு. உங்களுக்கே தெரியும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி திருச்சிற்றம்பலத்தில் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிகைகள்லாம் இருக்காங்க. முக்கியமாக வடிவுக்கரசி அம்மா இருக்காங்க, இளவரசு சார் இருக்காங்க.
சின்னி ஜெயின் சார் இருக்கார். அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொரு ஒரு கதாபாத்திரம் வந்து சிங்கப்பூர் ரிட்டர்ன்ற மாதிரி தம்பி ராமையா வந்திருக்காரு. அது கதாபாத்திரம் எதுக்குன்னே தெரியல. அவர் பண்ணுற அந்த பந்தா, அவர் பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ்லாம் ரொம்ப கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துக்கு இந்த படத்தில். இந்த படத்தோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா லொக்கேஷன் சொல்லலாம். அதை படம் பிடிச்ச விதமாக சொல்லலாம். சுகுமார் சார் தான் வந்து இந்த படத்தை கேமராமேனு, இன்றைக்கி இருக்கிற ஒரு பெஸ்ட்டு கேமராமேனு சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரியான மீடியம் பட்ஜெட் படத்துக்கு ஒரு பெஸ்ட்டு கேமரானா அது சுகுமார் சார் தான் சொல்லணும். இந்த கேரள மாநிலம், இந்த தமிழ்நாடு பார்டரு அதெல்லாம் வந்து அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்காரு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா மியூசிக் டைரக்டர் விஷால் சந்திரசேகர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டப்போ சொன்னாங்க, லைவ் மியூசிக் அங்கேரியில் போயிட்டு லைவ் மியூசிக் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. இந்த படத்தோட பின்னணி விஷயம் பார்த்தா உண்மையிலே நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு படத்து ஃபுல்லாக. இந்த படத்தோட இயக்குனர் நந்தா பெரியசாமி சில படங்களை அவர் இயக்கி பார்த்துருப்பீங்க. இந்த படத்துலையும் நல்லாவே பண்ணியிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா எளிமையானவர்கள் வந்து நேர்மையாக இருந்தால் எந்த மாதிரியான கஷ்டத்தில் அனுபவிப்பாங்கன்றதை வந்து சொல்லியிருக்காரு. அதனால் இது ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குன்னா இல்லை, இது ஒரு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் படம் போல தான் இருக்குது. இந்த லாட்ரி சீட்டை போய் அவர் சமுத்திரகனி சேர்த்தாரா இல்லைன்றதில் த்ரில்லராகவே பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து அவர் திரைக்கதையை வந்து சூப்பராகவே அமைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோடு வந்து போய் பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல படம் தான் எடுத்திருக்காங்க. தயவுசெய்து இதை போய் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். ஓடிடியில் பார்த்துட்டு இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணேன்னு சொல்லாதீங்க. தயவுசெய்து தேட்டர்லேருந்து பார்த்து இந்த மாதிரி சின்ன படங்களை சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். உங்களை அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.